சென்னையில நிறைய சபைகளை பார்க்கிறேன். நான் பல தமிழ்நாடு முழுக்க பல சபைகளை குறித்து கேள்விப்படுகிறேன். ரொம்ப வேதனையாக இருக்கிறது. சபைகள் அங்க இருக்கக்கூடியதான அந்த குரூப் குரூப்பா, நான் கேபாவை சார்ந்தவன் என்றும், நான் பவுலை சார்ந்தவன் என்றும், நான் அப்பல்லோவை சார்ந்தவன் என்றும் என்று அன்னைக்கு என்ன பிரச்சனை வந்துச்சோ இன்னைக்கு அதே பிரச்சனை சபைகளுக்குள்ள. சபைகளுக்குள்ள அதே மாதிரி கூக்குரல், தூஷணம், கேவலமான வார்த்தைகள். இவர்களெல்லாம் தேவ மனுஷர்களா என்றால் நான் சொல்லுவேன், தேவ மனுஷர்கள் அல்ல. தேவனுடைய மனுஷன் அப்படி செய்ய மாட்டான். தேவனுடைய மனுஷன் தேவ சமூகத்தில் ஒப்படைத்து விட்டு ஆண்டவரை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும் என்று சொல்லுவான். இன்னைக்கு என்ன நடக்குது பாருங்க. அது யார் சைடு தப்பு, யார் சைடு சரியில்லை, அதெல்லாம் நமக்கு ரெண்டாவது, அது ஆண்டவர் பார்த்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு பரிசுத்த ஆவியானவர் நடத்துகிற சபையில் ஒரு கூக்குரல், பரிசுத்த ஆவியானவர் இருக்கக்கூடிய சபையில் தூஷணம், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற சபையில் கலகம், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற சபையில் கோபம், பரிசுத்த ஆவியானவர் இருக்கக்கூடிய சபையில் கசப்பு. அப்படி இருந்தால் அங்கே பரிசுத்த ஆவியானவர் துக்கத்தோடு கூட இருக்கிறார். எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க இன்னைக்கு.